ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2025இல் டூ வீலர் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அதாவது ஜிஎஸ்டிக்கு அப்புறம் 2025 ஜிஎஸ்டி 2.0க்கு அப்புறம், ஜிஎஸ்டி விலை குறைப்புக்கு அப்புறம் டூ வீலர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த பைக்ஸை வாங்கலாம்னு ஒரு யோசனை இருக்குன்னா, அவங்களுக்கான ஒரு முழுமையான தகவல் தான் தகப்பேன். E bike and petrol bike, இந்த ரெண்டு பைக்கில் எதனோட காஸ்ட்டு கம்மியாகுது, எதனோட மெயின்டெனன்ஸ் கம்மியாகுது, என்ன பர்பஸுக்காக வாங்க போகிறீங்களோ, எந்த பர்பஸுக்கு நீங்கள் வாங்கினா எது யூஸ் ஆகுன்றத ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாங்க போகிற வண்டி பெட்ரோல் பைக்கா இல்லது எலக்ட்ரிக் பைக்கா, இதில் ரெண்டுத்தில் நம்ம சூஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் பைக்குக்கும் ஆகட்டும் எலக்ட்ரிக் பைக்குக்கும் ஆகட்டும் ஒரு ஈக்குவலாக தான் இருக்குது. இதே நீங்கள் ஸ்கூட்டியோ அல்லது ஆக்டிவோ அது போகிற வண்டி வாங்க போகிறீங்கனாக்கா இதுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஏத்தர், ஓலா பைக்கும் ஒரே ரேஞ்சில் தான் இருக்குது. 1,30,000 1,20,000 ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த ஸ்கூட்டரில் நீங்கள் எதை வாங்கினா பெஸ்ட்டாக இருக்குன்றத பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பெட்ரோல் பைக் வாங்குறீங்கன்னா ஒன் டேக்கு வந்து 30 கிலோமீட்டர் ஆவரேஜாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக 30 கிலோமீட்டர் போகிறீங்கன்னா 6 நாள், வாரத்தில் 6 நாள் போகிறீங்க, 180 கிலோமீட்டர் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஒன் வீக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 180 கிலோமீட்டர்னா ஒரு லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் கொடுக்குதுன்னு நம்ம வச்சுப்போம். ஒரு தோராயமாக தான் வச்சுருக்கோம். 50 கிலோமீட்டர் கொடுக்குதுன்னா மொத்தம் 180 கிலோமீட்டருக்கு எத்தனை லிட்டர் போடணும் பார்த்தீங்கன்னாக்கா 3.6 லிட்டர் நம்ம பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு வீக்குக்கு 3.6 லிட்டர் பெட்ரோல்னால் ஒரு யூனிட் பெட்ரோலோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 102 ரூபானா இன்றைக்கி 3.6 லிட்டர் பெட்ரோலுக்கு 102 ரூபா பெட்ரோல் விலைனா 367 ரூபா ஆகுது காஸ்ட்டு. ஒன் வீக்குக்கு 367 ரூபானா அப்படி சொல்லியிருக்காங்க. அதே எலக்ட்ரிக் பைக்குன்னு எடுத்துப்போமே, ஒன் டேக்கு வந்து நீங்கள் 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க. அதே 30 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ சார்ஜஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 கிலோமீட்டர் 6 நாளைக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா 180 கிலோமீட்டர் ஆகும். ஒன் வீக்குக்கு 180 கிலோமீட்டர்னா ஒன் ஃபுல் சார்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கிலோ 60 கிலோமீட்டர் வரும். ஃபுல் சார்ஜ் ஒரு வாட்டி ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கனாக்கா தோராயமாக 60 கிலோமீட்டர் பார்ப்போம். ஒவ்வொரு பைக்கும் ஒவ்வொரு வேரியண்ட்டில் கொடுக்குது. 80 கிலோமீட்டர் கொடுக்குது, 100 கிலோமீட்டர் கொடுக்குது, 120 கிலோமீட்டர் கொடுக்குது. அதை பேஸ் பண்ணி ஒரு ஆவரேஜ் கிலோமீட்டர் எடுத்துக்கிறோம். 60 கிலோமீட்டர் தோராயமாக எடுத்துக்கிறோம். மொத்தம் 4, அதாவது ஒன் வீக்குக்கு 180 கிலோமீட்டர்னா 4 நாலால் வரும். மூணு வாட்டி நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் வீக்குக்கு 3 வாட்டி ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கனாக்கா மொத்தம் ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபா காஸ்ட் பேஸ் பண்ணி 4 நாளைக்கு 4 12 12 6 12 6னா 72 ரூபா உங்களுக்கு ஒன் வீக்குக்கு செலவு மட்டும் ஆகுது பெட்ரோலுக்கும் பைக்குக்கு எலக்ட்ரிக் பைக்குக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 367 ரூபா பெட்ரோல் பைக்குக்கும் அண்ட் எலக்ட்ரிக் பைக்குக்கு ஒன் வீக்குக்கு 72 ரூபா தான் நம்மளுக்கு செலவாகுது. அதுவே பெட்ரோல் பைக்குக்கும் நீங்கள் வாங்கினீங்கனாக்கா அது எக்ஸ்சேஞ்சில் போட்டு புது வண்டி எடுத்துக்க முடியும். இப்போ 15 இயர்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஆனால் எலக்ட்ரிக் பைக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வாங்கி செகண்ட் ஹேண்டில் விற்கணும்னு நினச்சிங்கனாக்கா விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 to 5 to 10 years தான் இருக்கும். நீங்கள் லாங் லைஃபாக யூஸ் பண்ண சார், ஒரு 15-20 வருஷம் யூஸ் பண்ணிங்கன்னா பெட்ரோல் பைக்கை சூஸ் பண்ணலாம். இல்லை சார் நான் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றுங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக் பைக்கும் யூஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக் பைக்கில் கொஞ்சம் கம்மி தான், அந்த பெட்ரோல் பைக்கில் கொஞ்சம் அதிகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி மெயின்டெனன்ஸ் ஆயில் மாற்றணும், கிளச்சு பிளேட்டு அது இதுன்னு மாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு தோராயமாக ஒரு மாதம் 3 மாதத்துக்கு ஒரு 2000 ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அது எலக்ட்ரிக் பைக்குக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது, ஃப்ரீ சேஞ்ச் தான். அதாவது எலக்ட்ரிக் சார்ஜிங் மட்டும் தான். ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் பேட்டரி மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். வாரண்டி பீரியடுக்குள்ளே நீங்கள் பேட்டரி ரிப்பேர் ஆச்சுன்னா நீங்கள் தான் காசு போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு பேட்டரியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 52,000 ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. 50,000லேருந்து 52,000 ரூபா இருக்கும். நீங்கள் பேட்டரி மாற்றணும்னு நினச்சா தான். இதுவே 5 வருஷத்துக்கு பொறுத்து நீங்கள் பேட்டரி நல்லா இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குன்னா நீங்கள் எலக்ட்ரிக் பைக்கே யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டுத்தில் நீங்கள் எந்த பைக் சார் வாங்கலாம்னு கேட்டிங்கனாக்கா என்னோட பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாங் ட்ரிப்லாம் போகும் சார், ஒரு நாளைக்கு நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணோன்னாக்கா நீங்கள் பெட்ரோல் பைக் தான் வாங்கணும். ஏன்னா வண்டி வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதாவது நம்ம வந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே சார்ஜ் நிற்காது. திரும்ப சார்ஜ் பண்ணால் அந்த இடத்துல போய் சார்ஜ் கிடைக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். ஆனால் எலக்ட்ரிக் பைக் வந்து பார்த்திங்கனாக்கா லோக்கலில் நாம் ஒரு டெய்லி ஒரு சின்ன சின்ன வேலைக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஸ்கூல் பசங்களை இட்டுன்னு போகிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், பக்கத்தில் கடைக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஆஃபீஸ் போகிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இல்லை ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எலக்ட்ரிக் பைக்கு வந்து பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். இப்போ இந்த பைக்லேயே வந்து எலக்ட்ரிக் பைக்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி பைக்கை எடுங்க, அவங்களுக்கு தான் சர்வீஸ் சென்டர் நல்லா இருக்குது. ஏத்தர் ஆகட்டும், எலக்ட்ரிக் ஹீரோவாகட்டும், ஹோண்டாவாகட்டும், எல்லா கம்பெனியும் பஜாஜ் கம்பெனி கூட ஆல்சோ இது எலக்ட்ரிக் பைக்கில் வந்து விட்டுருக்காங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே இருக்குது. ஏத்தல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சத்தில் கூட உங்களுக்கு பைக் இருக்குது. எலக்ட்ரிக் பைக்கு நல்ல கண்டிஷன், குட் கண்டிஷன்லேயும் இருக்குது. சார்ஜிங் சென்டரும் அது நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போது நீங்கள் உங்களோட முடிவு தான். ஆனால் என்னோட ஒப்பீனியன் கேட்டாக்கா லோக்கல் பர்பஸ் ஜென்ரலாக நம்ம லோக்கல்லே யூஸ் பண்ணுறீங்க, இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா எலக்ட்ரிக் பைக் யூஸ் பண்ணலாம். நீங்கள் லாங் ட்ரிப்பு இது மாதிரிலாம் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பெட்ரோல் வண்டி தான் பெஸ்ட்டு. லோ காஸ்ட் வைஸ் ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஜிஎஸ்டி 2025 2.0க்கு அப்புறம் இந்த பைக்கு ரெண்டு பைக்குமே காஸ்ட் வைஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஈக்குவலாக தான் இருக்குது. நீங்கள் என்னோட பொறுத்த வரைக்கும் லோக்கலில் ட்ராவல் பண்ணவங்க, ஸ்கூல் பண்ணுறவங்க, இது மாதிரி ஸ்விக்கி சொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எலக்ட்ரிக் பைக் தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த தகவல் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.